ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் ஆறு. சுழியும் கருங்கட் குண்டகழி சுவற்றும் சுடர்வேல் கிரிதிரித்த தோன்றற்களித்து சுரவுயர்த்த சொக்கற் பெருமான் செக்கர் முடிபொழியும் தரங்க கங்கை விரை புனல்கால் பாய்ச்ச தழைத்து விரிபுவனம் தனிபூத்தருள் பழுத்த பொன்னங்கொடியை புரக்க வழிந்து இழியும் துணர் கற்பகத்தின் நறவிதழ் தேன் குடித்து குமட்டி எதிரெடுக்கும் சிறைவண்டு உவட்டுற உண்டு இறைக்க கரைக்கும் மதக்கலூழி குழியும் சிறுகனேற்று உருமுக்குரல் வெண்புயலும் கரும்புயலும் குன்றம் குலைய உகைத்தேரும் குளிசத்தடக்கை புத்தேலே. இதன் பொருள், தேன் துளித்து ஒழுகும் பூங்கொத்துக்களை உடைய கற்பக மரத்தின் மணமிக்க மலரில் உள்ள தேனை குடித்து அதிகம் குடித்ததால் அதனை உமிழும் சிறகுகளை உடைய வண்டுகள் தாங்கள் வெறுக்கும் அளவு குடித்து ஒளி எழுப்பும் மதநீரின் பெருக்கமும் ஆழமாக இருக்கும் சிறிய கண்களையும் இடிபோல் ஒளி எழுப்பும் வெண்மை நிறமுடைய ஐராவதம் என்னும் கரிய மேகத்தையும் மலைகள் நடுக்கம் கொள்ளுமாறு செலுத்துகின்ற வச்சிரப்படையினை தாங்கக்கூடிய இந்திரன் ஆழ்கடல் வற்றுமாறு செய்த ஒளி பொருந்திய வேல்படையை மேருமலையினை சென்றால் எதிர்த்த அண்ணலாகிய முருகப்பெருமானுக்கு வழங்கி மகர மீன்கொடியை ஏந்தியுள்ள சொக்கலிங்க பெருமானாகிய சிவபெருமானின் முடியில் இருந்து வழியும் கங்கை நீர் கால்வாய் வழி பாய்ச்சுவதால் செழிப்பாக பரந்திருக்கின்ற பூவுலகத்தை தானே படைத்து அருள் தந்து விளங்கும் பொன் போன்றவளாகிய மீனாட்சி அம்பிகையை காப்பானாக என்கின்றார்.